Dheivega illaravzhlvu கருத்து 40. தெய்வீக வாழ்விற்கு லக்ஷ்மிகரம் பெற இராமகிருஷ்ணர் கூறிய கதை. ஒருவர் தனது தீய குணங்களிலிருந்து வெளியேறி தெய்வீக குணத்தை பெற எத்தனை மாதங்கள் அல்லது எத்தனை நாட்கள் பிடிக்கும் அப்படிங்கிறத பற்றி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள் ஒரு சிறு கதை மூலமாக நமக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. ஒரு தேவர் ஒருத்தர் யமதர்ம ராஜா கிட்ட ஒரு சந்தேகம் கேட்கிறாரு. ஒருவர் தனது தீய குணங்களிலிருந்து வெளியேறி தெய்வீக குணத்தை பெறுவதற்கு எவ்வளவு காலங்கள் பிடிக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு யமதர்மராஜா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு நீங்க பூலோகத்திற்கு போங்க, அங்க சில காலங்கள் தங்கி இருந்து நேரடியாகவே அனுபவபூர்வமாக இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவரை பூலோகத்திற்கு அனுப்பி வைக்கிறாரு. பூலோகத்திற்கு வந்த தேவர் அங்கே ஒரு தையற் கடைக்காரர்கிட்ட வேலைக்கு சேர்றாரு. சில காலங்கள் அந்த தேவர் அந்த தையல் கடைக்காரர்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு வர்றாரு. ஒரு நாள் அந்த தையல் கடைக்காரர் அவருடைய மனைவியை கூப்பிட்டு, இன்னைக்கு நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் விருந்து கொடுப்போம், அதனால் நீ நல்லா சமையல் செஞ்சு வை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த அம்மாவோ, என்னால் வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் சமைக்க முடியும், வெளியில் உள்ள யாருக்கும் என்னால் சமைக்க முடியாது அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமாகவும் ரொம்ப கோபமாகவும் அவங்க சொல்கிறாங்க. அப்போது அந்த தேவன் அந்த அம்மாவுடைய முகத்தை பார்க்குறாரு. அவங்களுடைய முகத்தில் ராட்சசத்தனம் தாண்டவமாடுறத கவனிக்கிறாரு. பிறகு சில நாட்கள் கழித்து அந்த தையல் கடைக்காரருடைய பையனுக்கு பிறந்த நாள் வருது. அந்த பிறந்த நாளுக்காக எல்லாரையும் சாப்பிட அவர் தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிடுறாரு. எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அந்த தையல் கடைக்காரருடைய மனைவி எல்லாரையும் ரொம்ப அன்பாக வரவேற்கிறாங்க. எல்லாருக்கும் நல்லபடியாக சாப்பாடு கொடுக்குறாங்க. என்னென்ன வேணுமோ கேளுங்க, இன்னும் எதெல்லாம் வேணும்னு சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட ரொம்ப பணிவாக கேட்குறாங்க. அப்போ அந்த தேவர் அந்த அம்மாவுடைய முகத்தை கவனித்து பார்க்குறாரு. அந்த அம்மாவுடைய முகத்தில் லட்சுமிகரம் நிரம்பி இருக்கிறத பார்க்குறாரு. அதை பார்த்து அவர் யோசிக்கிறாரு, ஒருவர் லட்சுமிகரத்தை பெறுவது இவ்வளவு சுலபந்தானா அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஒருவர் எப்போது தன்னுடைய தீய குணங்களை விட்டுட்டு இனிமே நான் தெய்வீக குணங்களை மட்டும்தான் செயல்படுத்துவேன் அப்படின்னு முடிவு செய்கிறாரோ அந்த ஒரு நிமிஷம்தான் இதோட கால அளவு.